அடுத்தது ரிலாக்ஸேஷன், அது சொல்லிட்டோமா? ஆ, தளர்த்துதல், உடல் தளர்த்துதல், ரிலாக்ஸேஷன். ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் தனித்தனியாக ஓய்வு கொடுக்குறோம். அப்படியே ஃப்ளாஸாக படுத்துக்கணும், நல்லா ரிலாக்ஸாக. Relax your mind, relax your body அப்படியே நினைத்து இப்போ பாதத்திலிருந்து நான் மனதை அப்படியே கீழேருந்து உடல் முழுவதும் அப்படியே நினச்சி உச்சந்தலை வரைக்கும் வரணும். இப்போ அப்படியே திருப்பியும் உச்சந்தலையிலிருந்து அப்படியே உடலை ஒரு பக்கம் அப்படியே நினைவு கூர்ந்து பாதம் வரைக்கும் வரோம். அப்படி பாதத்திலேயே நினைவு நிறுத்துங்க. பாதத்துக்கு ஓய்வளிக்கிறேன். இரண்டு பாதங்களுக்கும் ஓய்வளிக்கிறேன். இரண்டு பாதங்களிலும் இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம் நன்றாக இருக்கிறது. கால்களுடைய அணு அடுக்குகள் எல்லாம், பாதத்தில் உள்ள அணு அடுக்குகள் எல்லாம் ஒரே சீராக இயங்கிக் கொண்டிருக்கிறது. பாதம் போதிய பலமும் வல்லமையும் பெறுகிறது. பாதம் இரண்டும் ஓய்வு பெறுகிறது, ஓய்வு பெற்று கொண்டிருக்கிறது. ஓய்வு, ஓய்வு, ஓய்வு. நாம் எந்த உறுப்புகளுக்கு ஓய்வு கொடுக்குறோமோ அங்கேயே மனம் முழுமையாக இருக்கணும். இப்போ கணுங்காலுக்கு மேலே, முழங்காலுக்கு கீழே, கெண்டைக்காலுங்கிறோம் இல்லையா, கால்கள் ரெண்டுக்கும் அந்த ஓய்வளிக்கிறோம். கால்கள் ரெண்டிலும் இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிர் ஓட்டம் நன்றாக இருக்கிறது. கால்களில் உள்ள அணு அடுக்குகள் எல்லாம் ஒரே சீராக இயங்கிக் கொண்டிருக்கிறது. கால்கள் போதிய பலமும் வல்லமையும் பெறுகிறது. கால்கள் ஓய்வு பெறுகிறது, ஓய்வு பெற்று கொண்டிருக்கிறது. ஓய்வு, ஓய்வு, ஓய்வு. இப்போ முழங்கால் இரண்டுக்கும் ஓய்வளிக்கிறோம். முழங்கால் இரண்டிலும் இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம் நன்றாக இருக்கிறது. முழங்கால் ரெண்டிலும் உள்ள அணு அடுக்குகள் எல்லாம் ஒரே சீராக இயங்கிக் கொண்டிருக்கிறது. முழங்கால் இரண்டும் போதிய பலமும் வல்லமையும் பெறுகிறது. முழங்கால் ஓய்வு பெறுகிறது, ஓய்வு பெற்று கொண்டிருக்கிறது. ஓய்வு, ஓய்வு, ஓய்வு. இப்போ தொடைகள் இரண்டுக்கும் ஓய்வளிக்கிறோம். தொடைகள் ரெண்டிலும் இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம் நன்றாக இருக்கிறது. தொடைகள் இரண்டிலும் உள்ள அணு அடுக்குகள் எல்லாம் ஒரே சீராக இயங்கிக் கொண்டிருக்கிறது. தொடையில் போதிய பலமும் வல்லமையும் பெறுகிறது. தொடைகள் ஓய்வு பெறுகிறது, தொடைகள் ரெண்டும் ஓய்வு பெற்று கொண்டிருக்கிறது. ஓய்வு, ஓய்வு, ஓய்வு. இப்போ இடுப்புக்கு ஓய்வளிக்கிறோம். இடுப்பு, இடுப்பில் உள்ள உள்ளுறுப்புகள் அனைத்தும் இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், அனைத்து உறுப்புகளும் இதிலும் இரத்த ஓட்டம் சரியாக இருக்குது. இடுப்பில் உள்ள அணு அடுக்குகள் எல்லாம் ஒரே சீராக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இடுப்பு போதிய பலமும் வல்லமையும் பெறுகிறது. இடுப்பு ஓய்வு பெறுகிறது, ஓய்வு பெற்று கொண்டிருக்கிறது. ஓய்வு, ஓய்வு, ஓய்வு. இப்போ வயிற்றுக்கு ஓய்வளிக்கிறோம். வயிற்றில் இரைப்பை, சிறுகுடல், பெருகுடல் இவற்றிலே இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம் நன்றாக இருக்கிறது. வயிறு போதிய பலமும் வல்லமையும் பெறுகிறது. வயிறு ஓய்வு பெறுகிறது, ஓய்வு பெற்று கொண்டிருக்கிறது. ஓய்வு, ஓய்வு, ஓய்வு. இப்போ நெஞ்சுக்கு ஓய்வளிக்கிறோம். நெஞ்சில் நுரையீரல், கழிவுஈரல், மண்ணீரல், கணையம் இவற்றிலே இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம் நன்றாக இருக்கிறது. நெஞ்சில் உள்ள அணு அடுக்குகள் எல்லாம் ஒரே சீராக இயங்கிக் கொண்டிருக்கிறது. நெஞ்சு போதிய பலமும் வல்லமையும் பெறுகிறது. நெஞ்சு ஓய்வு பெறுகிறது, ஓய்வு பெற்று கொண்டிருக்கிறது. ஓய்வு, ஓய்வு, ஓய்வு. இப்போ கைகள் இரண்டுக்கும் ஓய்வளிக்கிறோம். கைகள் இரண்டிலும் இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம் நன்றாக இருக்கிறது. கைகள் இரண்டிலும் உள்ள அணு அடுக்குகள் எல்லாம் ஒரே சீராக இயங்கிக் கொண்டிருக்கிறது. கைகள் போதிய பலமும் வல்லமையும் பெறுகிறது. கைகள் இரண்டும் ஓய்வு பெறுகிறது, ஓய்வு பெற்று கொண்டிருக்கிறது. ஓய்வு, ஓய்வு, ஓய்வு. இப்போ கழுத்துக்கு ஓய்வளிக்கிறோம். கழுத்தில் இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம் நன்றாக இருக்கிறது. கைகள் இரண்டிலும் க கழுத்தில் உள்ள அணு அடுக்குகள் எல்லாம் ஒரே சீராக இயங்கிக் கொண்டிருக்கிறது. கழுத்து போதிய பலமும் வல்லமையும் பெறுகிறது. கழுத்து ஓய்வு பெறுகிறது, ஓய்வு பெற்று கொண்டிருக்கிறது. ஓய்வு, ஓய்வு, ஓய்வு. இப்போ தலைக்கு ஓய்வளிக்கிறோம். தலையில் பெருமூளை, சிறுமூளை, மூலம், தண்டுவடம் இவற்றிலே இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம் நன்றாக இருக்கிறது. தலையில் உள்ள அணு அடுக்குகள் எல்லாம் ஒரே சீராக இயங்கிக் கொண்டிருக்கிறது. தலை போதிய பலமும் வல்லமையும் பெறுகிறது. தலை ஓய்வு பெறுகிறது, ஓய்வு பெற்று கொண்டிருக்கிறது. ஓய்வு, ஓய்வு, ஓய்வு.
அப்படியே இப்போ மேலேருந்து கீழே வர்றோம். உச்சந்தலை, நெற்றி, புருவம், கண், மூக்கு, வாய், காது, தாடை, கழுத்து, நெஞ்சு, கைகள் இரண்டும் அப்படியே நெஞ்சு, வயிறு, இடுப்பு, தொடை, முழங்கால், கெண்டைக்கால், பாதம், அனைத்து உறுப்புகளிலும் ஹோல் பாடி இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம் நன்றாக இருக்கிறது. உடல் முழுவதும் உள்ள உறுப்புகள் உள்ள அணு உறுப்புகள் எல்லாம் ஒரே சீராக இயங்கிக் கொண்டிருக்கிறது. உடல் போதிய பலமும் வல்லமையும் பெறுகிறது. உடல் ஓய்வு பெறுகிறது, ஓய்வு பெற்று கொண்டிருக்கிறது. ஓய்வு, ஓய்வு, ஓய்வு. அப்படியே சிறிது நேரம் சுவாச ஓட்டத்தையே கவனிக்கணும். மூக்கு வழியாக காற்று உள்ளே போகிறது, வெளியே வர்றது. நல்லா அப்படியே தூக்கம் வரும். ஒரு நேரம் இருந்தால் நல்லா தூங்கிக்கலாம். அப்படியே கை விரல் கால் விரல் அசைக்கிறது. இப்படி தலையை இந்த பக்கம் அந்த பக்கமாக அசைச்சு உணர்வு ஏற்படுத்திக்கிட்டு உடலையும் மெதுவாக அப்படியே ஒரு அடை அசைச்சு உணர்வு ஏற்படுத்தி வலது காலை மடக்கி இடது பக்கமாக பாடியை திருப்பி வலது கையை ஊனி மெதுவாக எழுந்திருக்கணும்.